ஜவ்வாது மலை கிழக்கு தொடர்ச்சி மலைகளுள் ஒன்றான இந்த ஜவ்வாது மலை திருவண்ணாமலை மாவட்டத்தோட ஒரு அழகான சுற்றுலா தலமாகவும் அமையுது. உங்களுக்கு கிராமப்புற சுற்றுலா தலத்துக்கு போய் என்ஜாய் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த ஜவ்வாது மலைக்கு கன்ஃபார்ம் போகலாம். இயற்கை எழில் சூழ்ந்த இந்த ஜவ்வாது மலையிலே விளைய வைக்கப்படுற சீத்தாப்பழம், பலாப்பழம், வாழைப்பழம், கொய்யாப்பழம் போன்றவை இங்கே அதிகமாகவே விளைவிக்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் இங்கே மலை தேனும் அதிகமாகவே கிடைக்குதுன்னு சொல்கிறாங்க. சுமார் ஆயிரத்தி நூற்றி அறுபது அடி உயரமுள்ள இந்த மலைத்தொடர் பைக் ரைட் போக ஒரு அழகான சுற்றுலா தலமாகவும் அமையுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஜவ்வாது மலையில் இருக்க அழகான சுற்றுலா தலங்களை பற்றி பார்ப்போம். முதல் ஜவ்வாது மலை ஏ ஏறிய உடனே வைகுண்ட வாசல்ன்ற இடத்துல சென்றாயி சாமி கோவில் அமைஞ்சிருக்கு. வ வரலாற்று சிறப்பு மிக்க இந்த கோவில் மிகவும் அழகாக இருக்கணும்னு சொல்கிறாங்க. ஜவ்வாது மலை போனீங்கன்னா இந்த கோவிலை பார்த்துட்டு போங்க. ஜவ்வாது மலையை ஏறின உடனே முதலாக பார்க்க வேண்டிய சுற்றுலாத்தலம் கோமுட்டேரி. இங்கே அழகான படகு சவாரியும் இருக்குங்க. Speed boat, pedal boat, motor boat போன்ற இங்கே நிறைய போட் இருக்குது. உங்களுக்கு போட்டிங் போகணும்னு ஆசை இருந்துச்சுன்னா இங்கே கன்ஃபார்ம் ட்ரை பண்ணி பாருங்கள். மிகவே அழகாக இருக்கணும்னு சொல்கிறாங்க. அதுவும் இல்லாமல் இந்த ஏரிக்கு நடுவில் ஒரு அழகான பூங்காவும் அமைஞ்சிருக்கு. மிகவும் அழகான இந்த கோமுட்டேரி ஜவ்வாது மலையோட ஒரு முக்கியமான சுற்றுலாத்தலமாகவும் அமையுது. அடுத்ததா இந்த கோமுட்டேரிக்கு பக்கத்துலேயே அமைஞ்சிருக்க சிறுவர் பூங்கா. இங்கே ஃபேமிலியோட போனீங்கன்னா அழகாக ரிலாக்ஸ் பண்ணலாம். குழந்தைகள் விளையாடுறதுக்கு நிறைய கேம்களும் இங்கே இருக்குது. அடுத்ததா ஜவ்வாது மலையின் நடுமையத்தில் அமைஞ்சிருக்க ஜமுனாமத்தூர்ன்ற இடத்துலேருந்து சுமார் மூன்று கிலோமீட்டர் தூரத்தில் பீமன் நீர்வீழ்ச்சி அமைஞ்சிருக்கு. இந்த நீர்வீழ்ச்சி இந்த ஜவ்வாது மலையோட ஒரு முக்கியமான சுற்றுலாத்தலமாகவும் அமையுது. இந்த அழகான நீர்வீழ்ச்சிக்கு போனீங்கன்னா செமையாக என்ஜாய் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் இதுக்கு பக்கத்துலேயே ஒரு சிறிய நீர்வீழ்ச்சியும் அமைஞ்சிருக்கு. போனீங்கன்னா இங்கே செமையாக குளிச்சு என்ஜாய் பண்ணலாம். அடுத்ததா ஜமுனாமத்தூர்ன்ற இடத்துல அமைஞ்சிருக்க சுற்றுச்சூழல் பூங்கா. இந்த சுற்றுச்சூழல் பூங்காவுக்கு போனீங்கன்னா ஜாலியாக ரிலாக்ஸ் பண்ணலாம், செமையாக என்ஜாயும் பண்ணலாம். ஜவ்வாது மலை போனீங்கன்னா இந்த சுற்றுச்சூழல் பூங்காவை கன்ஃபார்ம் பார்த்துட்டு வாங்க. அடுத்ததாக ஜவ்வாது மலையிலே பட்டறைக்காடு என்ற ஒரு அழகான மலையும் அமைஞ்சிருக்கு. இங்கே போனீங்கன்னா ட்ரெக்கிங் போகிறதுக்கு அழகான ஒரு பிளேஸ்னும் சொல்லலாம். இங்கே போனீங்கன்னா செமையாக ட்ரெக்கிங் போய் என்ஜாய் பண்ணலாம். அடுத்ததாக இந்த பட்டறைக்காடு மலையின் ட்ரெக்கிங் போகும்போதே குள்ளர்கள் வாழ்ந்த இடங்களையும் நீங்கள் பார்க்கலாம். இந்த குள்ளர்கள் வாழ்ந்த இடத்துல அவங்களோட வாழ்க்கை முறையையும் நீங்கள் பார்க்கலாம். அவங்களோட அழகழகான குகையிலையும் குகைகளையும் நீங்கள் பார்க்கலாம். ஜவ்வாது மலை போனீங்கன்னா இந்த குள்ளர்கள் வாழ்ந்த இடத்தை பார்த்துட்டு வாங்க. அடுத்ததாக ஜவ்வாது மலையோட ஒரு முக்கியமான விஷயம்னே சொல்லலாங்க. ஜவ்வாது மலையிலே காவலூர்ன்ற இடத்துல அமைஞ்சிருக்க வானாய்வகம் ஆசியாவிலே மிக பெரிய வானாய்வகம்னு சொல்கிறாங்க. இந்த வானாய்வகம் ஜவ்வாது மலையோட ஒரு முக்கியமான சுற்றுலாத்தலமாகவும் அமையுது. ஜவ்வாது மலை போனீங்கன்னா இந்த வானாய்வகத்தை கன்ஃபார்ம் பாருங்க. அடுத்ததா ஜவ்வாது மலையிலேருந்து நீங்கள் இறங்கும்போது வேலூர் மாவட்டத்தின் அமிர்தி வனவிலங்கு மையம் அமைஞ்சிருக்கு. இது ஜவ்வாது மலையின் அடிவாரத்தில் அமைஞ்சிருக்குங்க. இந்த அமிர்தி ஜூ ஒரு அழகான இடம்னே சொல்லலாம். இங்கே மீன் பண்ணை, பறவைகள் பண்ணை, முதலை மற்றும் பாம்பு பண்ணையும் இங்கே அமைஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க.
ஜவ்வாது மலை வந்தீங்கன்னா இந்த அமீர்ஜி ஜூவை கன்ஃபார்ம் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இங்கே ஒரு சிறிய நீர்வீழ்ச்சியும் அமைஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க. ஜவ்வாது மலை வந்தீங்கன்னா இந்த அமீர்ஜி ஜூவை கன்ஃபார்ம் பார்த்துட்டு போங்க.